வேதனையால் நிரம்பிய மனசுடன் வேலையில்லை, பட்னி மற்றும் வெட்கத்தின் சுமையை சுமந்த இளைஞன் சூரி ஒரு தனிமையான மலையில் ஏறி தன் வாழ்க்கையை முடிக்க நினைக்கிறான். அதே நேரம் இன்னொரு சிகரத்தில் கடனில் மூழ்கி அதன் பாதிப்பால் சிதைந்த ஒரு முன்னாள் தொழிலதிபர் குமார் அவன் வாழ்க்கையின் இறுதி முடிவை எடுக்க வருகிறான். ஆனால் அவர்களிடம் தற்கொலைக்கு ஒரு தயக்கம். திடீரென புயல் மற்றும் மழை. இருவரும் ஓர் குகையில் ஒதுங்குகிறார்கள். அங்கே விதி சந்திக்கிறது. அந்த இடத்தில் இருவருக்கிடையே ஒரு நம்பிக்கையின் இணைப்பு உருவாகிறது. குமார் தனது தோல்வியடைந்த வியாபாரத்தை ஓராண்டிற்கு சூரிக்கே ஒப்படைக்கிறார். நீ வெற்றி அடைந்தால் லாபத்தின் ஒரு பகுதி என் கணக்குக்கு மாற்று என்று கூறி குமார் பிறகு மறைந்து விடுகிறார். சூரி அனைத்து மனப்பூர்வ திறமையையும் கொண்டு அந்த வியாபாரத்தை உயிர்ப்பிக்கிறான். அது நிமிட நிமிடமாக வளர்ந்து வெற்றி பாதையில் செல்கிறது. குமார் பெயரில் லாபம் சேர்க்கப்படுகிறது. ஆனால் ஒரு நாளும் அந்த கணக்கு தொடப்படுவதில்லை. கீதா எனும் பெண் குமாரின் காதலி. குமார் எங்கே போனார் என்று அவனை தேடி அலைகிறாள். ஆனால் அவள் விழிகள் சூரியன் நேர்மை விடாமுயற்சியாலும் கவரப்படுகின்றன. மெல்ல ஒரு காதல் மலர்கிறது. அருகில் மக்கள் கூட்டம், மடாலயம், பின்னிலை ஒலி. அந்த ஊருக்குள் ஒரு புராண மதகுருவான சுவாமி வருகிறார். சூரியும் கீதாவும் அவரது ஆசீர்வாதத்திற்காக செல்கிறார்கள். ஒரு அமைதியான ஆசியுடன் சுவாமி மெதுவாக சிரிக்கிறார். ஆனால் அவர்கள் அறியவில்லை, அந்த சுவாமிதான் குமார். வாழ்க்கையின் வேதனையை விட்டு ஆன்மீக வழியில் சென்றவர். இது ஒரு பயணக் கதை. துன்பம் நோக்கமாக மாறிய நேர்காணல். மௌனமான அன்பும் பக்தியும் கலந்த விதியின் நுட்பமான விளையாட்டு.